மதிப்புக்குரிய பாஜக முன்னாள் மாநில தலைவர் அன்பு தம்பி annamalai அவர்கள் அந்த விழாவில் பரிசுகளை கொடுக்கிறார், பதக்கங்களை வழங்குகிறார். அதில் எல்லோரும் கழுத்தில் வணக்கம் போட்டுக்கொண்டு பரிசுகளை பதக்கங்களை பெற்றுக் கொள்கிறார்கள் ஆசியுடன். ஒரு மாணவர் மட்டும் அந்த பரிசை கழுத்தில் போட விடாமல் மறுத்து கைகளில் பெற்றுக் கொள்கிறார். அது என்னவென்றால், TR ராஜா அமைச்சர் திமுகவில் அவர்களுடைய மகனாம். இது என்னங்க இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி, இப்படி காழ்ப்புணர்ச்சி திமுக இப்படி ஒவ்வொரு நாடகங்களை அரங்கேற்றுகிறது. திமுக ஆட்சி எல்லோருக்கும் பட்டங்கள் பதக்கங்கள் எல்லாம் வெற்றிக்கு பொருந்தும். அது ஒரு சிறந்த நல்ல தலைவர்கள் பெற அதை வாங்கிக் கொள்கிறோம். இதில் என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி? இவர்கள் என்ன இப்படி பண்ணுகிறார்கள்? ஜனநாயக நாட்டில் இவர்கள் செய்வது அத்தனையும் தப்பு. இவர்கள் பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில்லை. பெண் பிள்ளைகள் வீடியோ போட்டு ஆசிரியர்கள் செய்யும் துன்புறுத்தலை வெளியிடுகிறது. அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் அந்த ஆசிரியர்களை பள்ளியில் வைத்திருக்கிறார்கள்? அவர்கள் ஏன் இப்படி அவர்களுக்கு தண்டனை வழங்காமல் இருக்கிறார்கள்? பிறகு ஒரு செய்தி பார்த்தேன், அவர்களை வேறு பள்ளிகளுக்கு மாற்றிவிட்டார்கள் என்று. அந்த ஆசிரியர்கள் கோயம்புத்தூரில் இருந்து மாறினவர்கள் வேறு பள்ளிகளுக்கு, அவர்கள் மறுபடியும் இந்த தவறை செய்ய மாட்டார்கள் என்ற நிச்சயம். அவர்கள் தக்க தண்டனை வழங்கி அவர்களை நீதி முன் நிறுத்த வேண்டும். அதுதானே ஒரு அரசாங்கத்தின் கடமை. அரசாங்கம் குற்றவாளிகளை ஏன் தப்ப விடுகிறது? பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, செயின் பறிப்பு நடக்கிறது, வீட்டில் புகுந்து கொள்ளையடிக்கிறார்கள். யாருமே போலீஸுக்கு போனாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, விரட்டி விடுகிறார்கள். இது என்ன ஆட்சி நடக்கிறது என்றே தெரியவில்லை. மக்களே யோசிங்கள். மக்கள், நீங்கள் யோசித்தால்தான் இந்த ஆட்சியை மாற்ற முடியும். நல்ல ஆட்சி நமக்கு வேண்டும், நமக்கு நீதி கிடைக்க வேண்டும். நாம் உழைக்கிறோம், நாம் சாப்பிடுகிறோம். ஏன் இப்படி அராஜகம் நடக்கிறது? நல்ல திட்டங்களை கொண்டு வருகிறோம், அது இதுன்னு விளம்பரம் செய்கிறார்கள். நல்ல திட்டங்கள் எல்லாம் வரவேற்கப்பட வேண்டும், எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த அராஜகங்களை ஏன் இந்த அரசு ஊக்குவிக்கிறது? ஏன் அவர்களை கைது செய்வதில்லை? ஏன் நடவடிக்கை எடுப்பதில்லை? ஒன்றுமே புரிய மாட்டேங்கு. மக்களே சிந்தியுங்கள். வரும் 26 தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் நீங்கள். இந்த திமுக அரசுக்கு ஜனநாயக விரோத அரசு நடக்கிறது. நீங்கள் அனைவரும் சேர்ந்து முடிவெடுத்து அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.